சிவசக்தி மகனாக சந்தனம் மணக்குது. சின்ன முத்தம்மா அது ரொம்ப உக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி சின்ன
சின்ன முத்தம்மா அது ரொம்ப உக்கார பெரிய முத்தம்மா.
முத்தம்மா முத்தம்மா யாருக்கு வர முத்தம்மா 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 யாருக்கு வர ஊட்டி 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 வளர்த்து சின்ன முத்தம்மா
ஊட்டி வளர்த்தனடி சின்ன முத்தம்மா உன்னை ஊரி பல விட்டனடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்து சின்ன முத்தம்மா உன்னை ஊர் மேல முத்தனடி சின்ன முத்தம்மா.
வளர்த்தனடி சின்ன முத்தம்மா உன்னை ஊரி மேல விட்டனடி பெரிய முத்தம்மா.
பரவதி இறக்கும் காலவச்ச தருக்கும்
பலவதி இறக்கதை கலவதை இருக்கும்.
பரவதி இறக்கும் காலவச்ச தருக்கும்.
பலவதி இறக்கதை கலவதை இருக்கும்.
மாரிமுத்த மன்னாரு கொப்பை என்ன சொன்னாரு?
பிரபதி மன்னாரு கொப்ப என்ன சொன்னாரு?
மாரிமுத்த மன்னாரு கொப்பை என்ன சொன்னாரு?
இளமச்ச மன்னாரு கொப்ப என்ன சொன்னாரு?
ஆல்ரெடி சின்ன முத்தம்மா
அது உட்கார பெரிய முத்தம்மா.
சைலண்ட் சைலண்ட். பேர் அன்புக்கு பெரியவர்களே, நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிபர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது விழுப்புரம் மாவட்டம் சைலண்ட் சைலண்ட். பாப்பா ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ் வைக்கிறது வாங்கி தர கம்னு கத்தி கிடக்காது. எங்களது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் தும்பூர் கிராமத்தை சேர்ந்த எங்கள் ஸ்ரீ நாகாத்தம்மன் நாடக மன்றத்தில் முதல் கண் வணக்கம் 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 வணக்கம். கடலோரோ காதல் ஜோடி பாத்தியா, அந்த கட்டு மரத்தில கட்டி பாத்தியா, கடலோரம் காதல் ஜோடி பாத்தியா,
கடலோரம் காதல் ஜோடி பார்த்தையா, அந்த கட்டுமரத்தையே காதல் ஜோடி கடிபிடிச்சத பாத்தியா, கடலோர காதல் ஜோடி பார்த்தையா.
கடலோரம் காதல் ஜோடி அந்த கட்டு மரத்துல கட்டி பிடிச்சத கேட்டியா பாத்தியா, கடலோரம் காதல் ஜோடி பாத்தியா. பெண்ணுறுத்தி பாக்குறான் என்னென்னமோ கேட்கிறான், எத்தனையோ பேருக்கிட்ட மோசம் என்ன நினைக்கிறான். பெண்ணுறுத்தி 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 பார்க்கிறான் என்னமோ கேட்கிறான், எத்தனையோ பேருக்கிட்ட மோசம் என்ன நினைக்கிறான். குயிலுக்கு ஒரு ஜோடி வேணுமா, அங்கே காக்கை கருங்குயிலா மாறுமா. கடலோரம் சின்ன இடை பின்னி வர கண்ணி இதை கணிந்து வர முத்தமிட காத்திருப்பேன் காதலனோ நானம்மா. சின்ன இடை பின்னி வர கண்ணி இதை கணிந்து வர முத்தமிட காத்திருப்பேன் காதலனோ நானம்மா. ஏட்டில் எழுதி வச்சது யாரு, இந்த இறைவன் போட்ட கணக்கை பாரு. கடலோரம் காதல். எங்கள் கம்பெனியின் உரிமையாளர் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் தும்பூர் கிராமத்தை சேர்ந்த சேகர் அம்மையர் சொல்லக்கூடிய ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனி மற்றொரு உரிமையாளர் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் தும்பூர் கிராமத்தை சேர்ந்த காமெடி புயல் நகைச்சுவை மன்னன் சி.ஏ. சுபாஷ் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கள்ளக்குளத்தூர் கிராமத்தை சேர்ந்த தமிழக அரசால் கலைச்செம்மல் விருது பெற்ற ராஜாராமன் சொல்லக்கூடிய ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனி மற்றொரு ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் அவ்வை பெரியண்டப்பட்ட கிராமத்தை சேர்ந்த உங்கள் கண்முன்னே பணியாற்ற ஹார்மோனியம் மாஸ்டர் ஜான் பீட்டர் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியின் மற்றொரு ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வைரம்பேட்டை கிராமத்தை சேர்ந்த பிஜி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து.
மனிதன் உயிரோ கண்ணுக்குள் தெரியாத காத்து.
இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து, அது உடலுக்குள்ளே இருக்கும் வரை உலகத்துக்கே கூத்து. தெரிந்து நடந்துக்கப்பா பார்த்து இந்த மனிதன் உயிரோ
கண்ணுக்குள் தெரியாத காற்று.
வாய கட்டி வயித்த கட்டி வைக்காதப்பா சேர்த்து, காலை உன்னை கயிறு போட்டா போயிடுவேன் சத்து.
வாழ கட்டி வைத்த கட்டி கத்திரி சேர்த்து, கலனுள்ள கைது போட்டால் கத்திரி வாய் செத்து.
வாய கட்டி வயித்த கட்டி வைக்காதப்பா சேர்த்து, காலை உன்னை கயிறு போட்டா போயிடுவேன் செத்து. செத்து போன பிணத்துக்கு தான் பச்சை ஓலை கீத்து,
செத்து போன பிணத்துக்கெல்லாம் பட்ட ஓலை கீத்து.
செத்து போன பிணத்துக்கு தான் பச்சை ஓலை கீத்து. அங்கே ஆளுக்கு ஒரு மாலை போட்டு ஆடிடுவார் கூத்து, அங்கே ஆடிடுவார்.
மனிதன் உயிரோ கண்ணுக்குள் தெரியாத காற்று.
பணம் என்னும் பல்லக்கையே நாலு பேரு தூக்கு, போகின்ற வழிதனிலே ஆளுக்கு ஆளு மாத்து.
பாறையில போகும் போது நாலு பேரு கூத்து, போகின்ற வழிதனில ஆளுகாலு மாத்து.
பணம் என்னும் பல்லக்கையே நாலு பேரு தூக்கு, போகின்ற வழிதனிலே ஆளுக்கு ஆளு மாத்து. கல்லறைக்கு அருகினிலே ஹரிச்சந்திரன் பாட்டு,
கல்லறையின் அருகிலே ஹரிச்சந்திரன் பாட்டு.
கல்லறையின் அருகினிலே ஹரிச்சந்திரன் பாட்டு. அந்த பாட்டை சொன்ன நண்பனுக்கு காசுதனை போட்டு, அங்கே காசுதனை அங்கே போட்டு.
மனிதன் உயிரோ கண்ணுக்குள் தெரியாத காத்து.
எங்கள் கம்பெனி நிர்வாகி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கொந்தமூர் கிராமத்தைச் சேர்ந்த கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி அதிரடி புயல் ராகிஷ்டார் ஐயா அவர்கள்.
இன்று இரவு இந்த புனிதமான வேளை எங்கள் குழு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால், அடி பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே நாங்க கேட்கல.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே பச்சரிசி பசுங்கமோ நாங்க கேட்கலே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, இங்க கிடைச்சதெல்லாம் கம்பங்குழு.
கெட்டதெல்லாம் பெண்குழி, கெட்டதெல்லாம் கம்பங்குழி.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே, ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் பச்சை தண்ணி, இங்க கிடைச்சதெல்லாம் பச்சை தண்ணி. இன்று இரவு இந்த புனிதமான மேடை நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால், ஜலகண்டாசூரன் வதை அல்லது மாபலி சக்கரவர்த்தி மோட்சம். ஜலகண்டாசூரன் வதை அல்லது மாபலி சக்கரவர்த்தி மோட்சம். ஜலகண்டாசூரன் வதை அல்லது மாபலி சக்கரவர்த்தி மோட்சம். நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் எவ்வித குற்றம் இருந்தாலும் தாங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து ஆட்கொள்வீர்களோ அவ்வாறு என்னையும் என் பின்வரும் நடி ஆட்கொள்ளுமாறு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். அம்ம சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
அம்மதுகாமி மைந்தாம் ஆறுமுகமான கந்தான்.
அம்ம சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா, அம்ம சிவகாமி மைந்தா ஆறுமுகமான
அம்ம சிவகாமி மைந்த ஆறுமுகமான கந்தாம்.
அம்ம சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா. பசியால் உடல் மெலிந்தேன், அங்கு ருசியால் அமுல் தருவாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் புதியாய முதலிப்பாய். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், இது முகாரி ராகம், இது ஒரு தலை ராகம், எந்தன் வகையினில் சாரும் அவள் விருப்பத்தை தேடும் என் மனப்பாடும். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர.